நடிகர் Riyaz Khan மீது மலையாள நடிகை ஒருவர் பாலியல் புகார் அளித்துள்ளது குறித்த கேள்வி எழுப்பிய நமது செய்தியாளரிடம் அவர் அளித்த விளக்கத்தை தற்போது பார்க்கலாம்.
சார் வணக்கம், நான் வினோத் நியூஸ் 18லேருந்து பேசுகிறேன் சார், ரிப்போர்ட்டர்.
சொல்லுங்க சொல்லுங்க வினோத்.
சார், இந்த மாதிரி மலையாள நடிகை ஒருத்தர் வந்து உங்களுக்கு பாலியல் புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதனுடைய உங்களுடைய இது sir?
ஆமாப்பா, நானும் டிவி பார்த்துக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே.
ஓகே
ஸோ இது வந்து எனக்கு தெரியாத ஒரு விஷயம். எனக்கு வந்து திடீர்னு காத்தால வந்து ஒரு எனக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்த நான் பார்க்குறேன்.
ஓகே
ஓகேங்களா? நான் அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, அந்த பொண்ணுக்கு நான் ஃபோன் பண்ணதும் கிடையாது, எதுவுமே தெரியாத ஒரு விஷயம் எனக்கு. ஓகே.
okay sir.
So இதை நான் ஃபோன் பண்ணுறது அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கான்னு தெரியல. இருந்தால் காமிக்க சொல்லுங்க.
ஓகே.
இல்லை நான் வீடியோ கால் பண்ணுறதா இருந்தால் நான் வீடியோ கால் வந்துருப்பேன் நான் தான். அந்த பக்கத்துலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி யாரை வேணாலும் ஃபோன் பண்ணலாம். நான் Riyaz Khan தான் பேசுகிறேன்.
கண்டிப்பாக.
ஓகே, யாராலும் ஃபோன் பண்ணி பேசலாம். நான் வந்து Riyaz Khan தான் பேசுகிறேன். ஓகே, எந்த இதுவும் கிடையாது.
கண்டிப்பாக.
எப்போ பேசினேன் நான், எந்த டைமில் பேசினேன், எந்த வருஷத்தில் பேசினேன், எந்த நாளில் பேசினேன்னு தெரியல.
Okay sir.
Okay.
Okay.
So அப்படி சொல்கிறாங்க. ஸோ நான் அப்படி பேசினதாக இருந்தால் ஓகே, பேசவே இல்லையா நம்ம.
அவங்க அறிமுகமானவங்களா சார் உங்களுக்கு?
யாருன்னு தெரியாது. முகம் பரிச்சயம் இல்லை. நான் இப்போ டிவியில் பார்த்து தான் பார்க்குறேன் இந்த இவங்களான்னு. எனக்கு அவங்களோட பேர் தெரியாது, எதுவுமே தெரியாது, பேர் தெரியாது, எதன் அடிப்படையில் எந்த பண்ணான்னு தெரியாது.
ஓகே. எதன் அடிப்படையில் என்ன பண்ணான்னு தெரியலல்ல சார்?
அந்த பொம்பளை அந்த லேடியே சொல்லுது, எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. ஒருத்தர் ஃபோட்டோ ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தாராம், ஒரு என்னது சிவான்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர்.
ஓகே
உடனே வந்து ரியாஸ் கானை வாங்கி பேசினார் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க, சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
ஸோ இது அதாவது ஏதாவது குற்றம் செஞ்சவங்க தண்டிக்கப்படட்டும்.
ம்
போன மாதம் பயங்கர ட்ரெண்டிங்காக இருந்ததே ஒரு டைலாக் அடிச்சு கேறிவா, அந்த படத்தில் நடித்த ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி தப்பாக பேசினாரு.
ம்.
அப்போ என் பேர் தெரியல உங்களுக்கு.
ஓ,
ஓகே, அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ வருது. அந்த இன்டர்வியூவில் வந்து என் பேர் வருது, ரியாஸ் கான் பேர், நேம் விஷயம் சொல்கிறேன்.
நேமோட மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்.
அப்போ என்னன்னா ஒன்று சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் வெளில வந்துட்டு அந்த ஆள் பேர் என்ன, ரியாஸ் கானா, சரி ரியாஸ் கான், சரி ஜோடிக்கிறாங்க.
ம். Okay sir. Sir, இந்த குற்றச்சாட்டு இப்போ புகார் மாரி வந்திருக்கு, எதனா விசாரணைக்கு அழைச்சா எப்படி என்ன சார் நடக்கும்?
இது
போவீங்களா?
என்னை யாரும் கூப்பிட்டது இல்லைப்பா. நீங்கள் நம்ம ஊர்லேருந்து கூப்பிட்டாலும் நான் எடுத்து உங்ககிட்ட பேசுகிறேன்.
நன்றி சார்.
என்னை யாருமே கூப்பிடல, எதுவுமே பண்ணல. நானாக வாழ்ந்துற போய் எதுக்கு தப்பு பண்ணாத இடத்துல போய் இப்படி விஷயத்தை வைக்கணும்னு எனக்கு தெரியல. அதை வந்து அப்போ இந்த பக்கம் நானாக போகல, அவங்க வந்துட்டா நான் சொல்கிறேன், கிளியராக சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir. Thank you sir.
Thank you.
நன்றி நன்றி.